TubeTamil காணொளி நேயர்களுக்கும் உலகளாவிய தமிழ்கூறு நெஞ்சங்களுக்கும் வணக்கம். பிரிட்டன் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேறுவதற்கான முக்கியமான சந்திப்பு நேற்று இரவு ஐரோப்பிய ஒன்றிய பாராளுமன்றம் பெல்ஜியம் தலைநகர் புருசெல்ஸில் நடைபெற்றது. பிரித்தானிய பிரதமரும் இருபத்தி ஏழு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளினுடைய தலைவர்களும் சந்தித்த இந்த மாநாடானது எட்டு மணி நேரம் மாலை ஆறு மணியில் இருந்து அதிகாலை இரண்டு மணி வரை எட்டு மணி நேரம் தொடர்ந்து நடைபெற்றது. இந்த மாநாட்டில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் என்ன, இது குறித்த சர்வதேச அதிர்வலைகள் தான் என்ன, இவை குறித்த சிறப்பு பார்வையை தான் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். இந்த மாநாட்டில் எடுக்கப்பட்ட முடிவுகளில் முக்கியமான முதலாவது முடிவு, பிரிட்டன் பிரதமர் எதிர்வரும் ஜூன் மாதம் முப்பதாம் திகதி வரை பிரிட்டன் விலகி செல்வதற்கான கால அவகாசத்தை தர வேண்டும் என்று கேட்டு வந்திருந்தார். ஆனால் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் நேற்று ஓராண்டு காலம் தரலாம் என்று ஐரோப்பிய ஒன்றிய தலைவர் டொனால்ட் டுஸ்க் கூறியிருந்தார். ஆனால் நேற்றிரவு கூடிய ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் பல்வேறு கருத்துக்களையும் பரிமாறிக்கொண்டதன் பின்னதாக வருகின்ற அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி வரை சுமார் ஆறு மாத காலம் தளர்வான கால அவகாசத்தை தாராளமாக தரலாம் என்று தங்களுடைய தரப்பில் பச்சை கொடி காட்டி பிரித்தானிய பிரதமருக்கு ஐரோப்பிய ஒன்றிய தரப்பில் இருந்து வந்த அழுத்தத்தை குறைத்து அவருக்கு தளர்வான ஒரு காலத்தை வழங்கியிருக்கின்றார்கள். ஜூன் மாதம் முப்பதாம் திகதி வரை அனுமதி கேட்க வந்த எனக்கு அக்டோபர் மாதம் முப்பத்தி ஓராம் திகதி வரை தந்த தலைவர்களை பிரித்தானிய பிரதமர் நேற்று இரவு இரண்டு மணி அளவில் விமானத்தில் ஏறுவதற்கு முன்னதாக பத்திரிகையாளர் மாநாட்டில் வைத்து கூறியிருக்கின்றார். அத்தருணம் அவர் மேலும் எதை கூறினார்? மேலும் ஒரு விடயம் இருக்கின்றது என்னவென்றால், ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய பாராளுமன்ற தேர்தல் வருகின்ற மே மாதம் இருபத்தி மூன்று இருபத்தி ஆறாம் திகதி வரை நடைபெற இருக்கின்றது. இந்த பாராளுமன்ற தேர்தலில் பிரிட்டன் பிரதமர் பங்கு பெற்றுவாராக இருந்தால் அக்டோபர் முப்பத்தி ஒன்று வரை கால நீடிப்பு இருக்கும். அப்படி பங்கு பெற்றுவது இல்லை என்றால் ஜூன் மாதம் முதலாம் திகதி பிரிட்டன் விலகி சென்றுவிட வேண்டும். தேர்தலில் பங்கு பெற்றுவதாக இருந்தால் அதற்கான அறிவிப்பை மூன்று வாரங்களுக்கு முன்னதாக பிரித்தானிய பாராளுமன்றில் முடிவெடுத்து தேர்தலில் பங்கு பெற்றுகிறோமா இல்லையா என்கின்ற முடிவை வழங்க வேண்டும் என்று பிரித்தானிய பிரதமர் கூறினார்.
ஆனால் ஐரோப்பிய ஒன்றியம் அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி வரை கால அவகாசம் வழங்கினாலும் அதை இதுதான் கால அவகாசம் என்று ரப்பர் ஸ்டாம்பை குத்தவில்லை. எனவே அதற்கு மேலும் நீடிக்கலாம் என்கின்றது அவர்களுடைய தரப்பு நியாயமாக இருக்கின்றது. ஏனென்றால் ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுத்தவரையில் பிரிட்டன் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து விலகி சென்று அமெரிக்காவின் பக்கமாக ஓரமாக போய்விடுவதை ஐரோப்பிய ஒன்றியம் விரும்பவில்லை. மேலும் ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுத்தவரையில் பிரிட்டனினுடைய நிலை அவர்களுக்கு தெளிவாக தெரியும். ஒப்பந்தம் ஒன்று இல்லாமல் கடுமையான பிரிக்ஸ்ட் மூலமாக விலகி செல்வதை பிரிட்டன் ஒரு பொழுதும் விரும்பாது. அது பிரிட்டனுக்கு லாபகரமானது அல்ல. ஆகவே நிச்சயமாக தமது தரப்பில் கடுமையாக நடக்க வேண்டிய தேவையில்லை என்று அவர்கள் உணர்கின்றார்கள். இதற்காக ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் கூறியிருக்கின்ற நியாயம் என்ன? அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு உதைபந்தாட்ட போட்டி நடைபெறுகின்றது, தீர்வை எட்ட முடியவில்லை, இதனால் பதினைந்து பதினைந்து நிமிடங்கள் மேலதிகமாக கால அவகாசம் வழங்கப்படுகின்றது, இதுதான் நடைபெற்றிருக்கின்றது என்று கூறி தமது தரப்பு நியாயங்களை முடித்திருக்கின்றார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இதுவரை இந்த பிரச்சனையில் கருத்துக்கள் எதையும் கூறாமல் இருந்தவர் இப்பொழுது திடீரென ஆக்ரோஷமான கருத்தொன்றை வெளியிட்டிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியம் நயவஞ்சகமான முறையிலே பிரிட்டனினுடைய முதுகிலே குத்திவிட்டது. இதுபோலத்தான் தமது நாட்டின் முதுகிலும் குத்தியது ஐரோப்பிய ஒன்றியம் அமெரிக்கா வரி விதிப்பு வர்த்தகத்திற்கு இடையே. ஆகவே இந்த நயவஞ்சகமான முடிவினால் பிரிட்டன் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. பிரிட்டனை பொறுத்தவரையில் கால அவகாசம் கேட்பது சரியானதுதான், ஆனால் ஐரோப்பிய ஒன்றியம் செய்திருப்பது தவறானது என்று கூறியிருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியம் செய்த தவறுதான் என்ன என்பதை அவர் கூறவில்லை. ஆனால் அவருடைய கருத்தினுடைய தொகுப்பு உதாரணமாக எளிமையாக விளங்கப்படுத்த வேண்டுமாக இருந்தால், நாம் ஒரு நகைக்கடைக்கு விலை கூடிய நகைகளை வாங்குவதற்கு போகின்றோம். எனவே நம்மை எப்படியாவது அந்த நகையை வாங்க வைக்க செய்ய வேண்டும் என்கின்ற நகை வியாபாரி நமக்கு குளிர்பானங்கள், சிற்றுண்டிகள் போன்றவற்றை தந்து அதன் பின்னர் எப்படியோ ஒரு நகையாவது வாங்கி கொண்டு வெளியேறிவிட வேண்டும் என்கின்ற நெருக்கு வாரத்தை அந்த குளிர்பானம் மூலமாக தருவார்கள் என்பது ஒரு உரையாடல். இதுபோல பல கடைகளில் உண்டு, நகைக்கடை மட்டுமல்ல. ஆனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பும் ஐரோப்பிய ஒன்றியம் அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதி வரை வழங்கியிருக்கின்ற கால அவகாசம் என்பது நகைக்கடையில் அல்லது பலசரக்கு கடையில் அல்லது மொத்த விற்பனை கடையில் வழங்கப்படுகின்ற ஒரு குளிர்பானம் போன்றது. இதன் மூலமாக ஐரோப்பிய ஒன்றியத்துடன் எழுதி கொண்ட அறுநூறு பக்கங்கள் கொண்ட ஒப்பந்தத்தை பிரிட்டன் கண்டிப்பாக ஏற்கத்தான் வேண்டும் என்கின்ற நெருக்குவாரத்தை பிரிட்டனுக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அப்படி ஏற்றால் பிரிட்டன் அமெரிக்காவிடம் இருந்து விலகி ஐரோப்பாவிற்கு அருகாமையில் நிற்க வேண்டிய சூழ்நிலை வரும். இது அமெரிக்காவுக்கு நஷ்டமாக போகும். ஆகவேதான் முதுகில் குத்தி விட்டார்கள் என்று அவர் எழுதியிருக்கின்றார். பிரான்சிய அதிபரை பொறுத்தவரையில் அவருடைய முடிவு பிரான்சில் மஞ்சள் அங்கி போராட்டம் போன்ற போராட்டங்கள் அவருக்கு எதிராக முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. அவரை பதவியிலிருந்து இறக்குவதற்கு கடும் போக்குவாதிகள் பகீரத பிரயத்தனம் எடுத்துக்கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த விவகாரத்தை முன்னரே முடிக்காவிட்டால் பிரான்சிய பொருளாதாரம் காத்திருந்து காத்திருந்து பின்தங்கிவிடும். இதனால் உள்நாட்டில் சிக்கலாகிவிடும் என்று கூறுகின்றார். ஜெர்மனிய சான்சலர் ஏஞ்சலா மேர்க்கல் என்ன சொல்லுகின்றார் என்றால், பிரித்தானியாவில் ஏற்பட்டிருக்கின்றது ஒரு பாரிய உள்நாட்டு பிரச்சனை. ஆகவே அவர்களுக்கு நமது தரப்பில் இருந்து ஒரு அவகாசம் கொடுக்க வேண்டும். குழம்பின குட்டைக்குள் நாம் மீன் பிடிக்க கூடாது, அவர்களுக்கு கால அவகாசத்தை வழங்க வேண்டும் என்று கூறி நட்பாக முகம் மலர்ந்து சிரித்திருக்கின்றார். ஐரோப்பிய ஒன்றியத்தை பொறுத்தவரையிலே இந்த சிக்கலுக்குரிய முடிவுதான் என்ன என்று பார்த்தோமாக இருந்தால், ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து பிரிட்டன் விலகி சென்று விடுமாக இருந்தால் அதே போல தாமும் விலகி சென்று விடுவதற்கு சில நாடுகள் முயற்சி எடுக்கின்றன. முதலாவது இத்தாலி இப்பொழுது கடும்போக்குவாதிகளினுடைய பிடியில் இருக்கின்றது. அவர்கள் ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து விலகுவதே இத்தாலிக்கு நல்லது என்று கூறுகின்றார்கள். ஹங்கேரி நாடு ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து விலக விரும்புகின்றது. ஏனென்றால் ஹங்கேரி போன்ற கிழக்கு ஐரோப்பிய நாடுகளிலிருந்து பெருந்தொகையானவர்கள் பிரிட்டனுக்கு போகின்றார்கள். ஆகவே பிரிட்டன் விலகிவிட்டால் ஹங்கேரி ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருப்பதில் லாபமில்லை, அவர்கள் விலகி சென்று விட வேண்டும் என்று விரும்புகின்றார்கள். சரி, பிரிட்டனை பொறுத்தவரையில் எதற்காக பிடிவாதமாக நிற்கின்றது ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து விலகி செல்ல வேண்டும் என்கின்ற கேள்விக்கு ஒரே ஒரு பதில், கிழக்கு ஐரோப்பிய நாடுகளில் இருக்கின்ற ஏழைகள் ஐரோப்பிய ஒன்றியத்தை பயன்படுத்தி பிரிட்டனுக்குள் நுழைய ஆரம்பித்து விட்டார்கள். இப்பொழுது குறுங்காலத்தில் ஒன்றரை மில்லியன் கிழக்கு ஐரோப்பியர்கள் பிரிட்டனுடைய வேலை சந்தைக்குள் சென்று மிக மலிவாக வேலை பார்க்கின்றார்கள். இதனால் பிரிட்டன் மக்களுக்கு வேலை வாய்ப்பில் பெரிய பிரச்சனை ஏற்படுகின்றது. எனவே பிரிட்டனை பிரிக்காவிட்டால் கிழக்கு ஐரோப்பிய பிரச்சனை பெரும் பிரச்சனையாக மாறும். அவர்களை பொறுத்தவரையில் பணக்கார மேற்கு ஐரோப்பிய நாடுகளுடன் வர்த்தகம் அவசியம், கிழக்கு ஐரோப்பிய நாடுகளுடன் அங்கிருந்து தொழிலாளர்கள் வரக்கூடாது என்பதும் அவசியம். கூட்டி கழித்து பார்த்தால் அமெரிக்காவிற்கு மெக்சிகோ உட்பட தென் அமெரிக்கா அவசியம், ஆனால் தென் அமெரிக்க அகதிகள் வரக்கூடாது என்பதற்காக அவர்கள் ஒரு சுவரை போடுகின்றார்கள். பிரிட்டனுக்கு ஐரோப்பிய நாடுகளின் வர்த்தகம் அவசியம், ஆனால் ஐரோப்பிய நாட்டு ஏழைகள் அவசியமில்லை. எனவே ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேறி அவர்கள் ஒரு சுவரை போடுகின்றார்கள். அமெரிக்காவினுடைய கொள்கையும் பிரிட்டனுடைய கொள்கையும் ஒன்றுதான். இதுதான் இப்பொழுது இருக்கின்ற முக்கிய பிரச்சனை. சரி, இப்படியாக இருந்தால் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருந்து பிரிட்டன் வெளியேறி சென்று விட்டால் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய அடுத்த கட்டம் என்ன? ஐரோப்பிய ஒன்றிய சட்டத்திலே ஐரோப்பாவில் இருக்கின்ற நாடுகள் மட்டும்தான் இதில் அங்கத்தவர்களாக இருக்க வேண்டும் என்கின்ற தேவை கிடையாது. எனவே ஐரோப்பிய ஒன்றியம் விரும்பினால் சீனாவையும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் நண்பனாக சேர்த்து கொள்ளலாம். இப்பொழுது சீனா ஐரோப்பிய ஒன்றியத்தில் செய்திருக்கும் முதலீடு, அதாவது பிரான்சிடம் ஏர்பஸை வாங்குவதற்கு முன்னூறு ஏர்பஸை வாங்குவதற்கு ஆர்டர் வழங்கி இருக்கின்றது. நேற்று முன்தினம் சீனாவுடன் டென்மார்க் வர்த்தகம் செய்வதற்காக இரண்டு சீன பண்டா இன கரடிகளை சீனா பதினைந்து ஆண்டுகளுக்கு டென்மார்க்கிடம் வழங்கியிருக்கின்றது. இதன் மூலமாக சீனா ஐரோப்பிய ஒன்றியத்துடன் இணைகின்ற ஒரு போக்கு உருவாக இருக்கின்றது. இது நடைபெறும் என்கின்ற எச்சரிக்கையை ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் கூறவில்லை. பிரிட்டன் விலகுமாக இருந்தால் அடுத்த கட்டமாக இப்படி ஒரு நிகழ்வு நடைபெறலாம். எனவே பிரிட்டன் விலகுவதனால் பிரிட்டனுக்கு லாபமா ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு லாபமா என்றால் இப்பொழுது ஐரோப்பிய ஒன்றியத்துக்கே லாபகரமாக இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் நயவஞ்சகமாக முதுகில் குத்திவிட்டார்கள் என்று அமெரிக்க அதிபர் கூறுகின்றார். இதுதான் இன்று வரை நடைபெற்றிருக்கின்ற ஐரோப்பிய ஒன்றிய விவகார நிகழ்வு. இன்று காலை பிரித்தானிய பிரதமர் தன்னுடைய முக்கியமான சகாக்களுடன் பேசுகின்றார். அவர் விரைவில் பதவி விலக வேண்டிய காலம் வந்திருக்கின்றது. அவர் பதவி விலகினால் இந்த முடிவு, இந்த ஒப்பந்தத்துக்கு என்ன ஆகும் என்கின்ற விவகா விவாதங்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஆரம்பித்திருக்கின்றன. மீண்டும் அடுத்த செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை ஐரோப்பிய ஒன்றியம் பிரிட்டன் விவகார நடவடிக்கைகளுடன் இதுவரையான காலத்தொகுப்பினுடைய சிறப்பு பார்வையை பார்த்தீர்கள். மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். வணக்கம் அன்பு உறவுகளை.